Peacemakers of Christo.
உன் வாழ்க்கையில் துன்பம் இன்பமாக மாறும், இன்பம் துன்பமாக மாறும். நினைத்து பார்த்தாயா? லூக்கா சுவிசேஷம் 16வது அதிகாரம் 25வது வசனத்திலே, அதற்கு அபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய், அதே வேளையில் லாசர் இன்னலையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, ராஜாதி ராஜாவே, கல்வாரி இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம் சுவாமி. ஏசப்பா, இந்நாளிலே ஆண்டவரே அபிரகாம் கூறினார், சுவாமி, நீ அன்று சந்தோஷமாக இருந்தாய், இன்று நீ துக்கப்படுகிறாய். அன்று லாசர் துக்கப்பட்டான், இன்று சந்தோஷமாக இருந்தான் என்று. ஆண்டவரே, இந்நாளிலே மக்கள் அனைவரும் ஆண்டவரே இந்த ஆடம்பர வாழ்க்கை, இந்த சொத்து, இந்த நகைகள், இந்த பெயரு, இந்த புகழு, இல்ல இந்த பயங்கர பங்களா, இந்த பயங்கர கோடிக்கணக்கில் சொத்துகள் எல்லாம் நம்மள்ட்டே இருந்துரும், நிரந்தரமா இருந்துரும் நினைக்கிறாங்க ஆண்டவரே. அதே போலதான் அந்த பணக்காரனும் நினைச்ச ஆண்டவரே. ஆனால் அவன் மரித்து போனான் ஆண்டவரே. அவனை புதைத்து வைத்தார்கள் சுவாமி. ஏசப்பா, அவன் வான் வீட்டுக்கு வந்த பொழுது அவன் நரகத்திற்கு ஆட்கொள்ளப்பட்டான், நரகத்திற்குள்ளாய் வெந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் அபிரகாமை நோக்கி, என்னை காப்பாற்றுங்கள் என்று, என் குடும்பத்தை காப்பாற்றுங்கள் என்று ஜெபித்தான் ஆண்டவரே. அதே போல இன்று எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே, அப்பா ஐயோ, இந்த பணத்தை பிடித்து கொண்டு நாம் விபச்சாரம் செய்தோம், தகாத வாழ்க்கையிலே வாழ்ந்தோம் ஆண்டவரே, பொய் சொன்னோம், திருடினோம், லஞ்சம் வாங்கினோம், மற்றவர்களை ஏமாற்றினோம், அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கைகளை துரோகம் செய்தோம், அவர்களை மோசம் செய்தோம், அவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரித்து கொண்டோம் என்று இன்று நினையாமல் ஆண்டவரை மீண்டும் மீண்டுமாக பாவம் செய்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா தெய்வமே, இவர்கள் அனைவரும் ஏழையாக தானே இருந்தார்கள், வீடு இல்லாமல் தானே இருந்தார்கள், வேலை இல்லாமல் தானே இருந்தார்கள் ஆண்டவரை, உடுத்த கூட ஆடைகள் இல்லாமல் தானே இருந்தார்கள் ஆண்டவரை. நீர் போட்ட பிச்சை நிமித்தமே இவர்கள் இன்று கோடீஸ்வரர்களாக மாறினார்கள் என்பதை உணராமல் இருக்கிறார்கள் சுவாமி. அதே போல இன்று எத்தனையோ பேர் ஆண்டவரே அப்பா லாசரை போல ஏழைகளாவே இருக்கிறார்கள் ஐயா, தொழில் இல்லாமல் இருக்கிறார்கள் ஐயா, வருமானம் இல்லாமல் இருக்கிறார்கள் ஐயா, ஒருவேளை கஞ்சி கூட சாப்பிட முடியாமல் ஆண்டவரே 1 கிலோ ஆண்டவரே கோழிக்கறி கூட எடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கூட சாப்பிட முடியாமல் இருக்கிற குடும்பங்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே ஆடைகள் இல்லாத பிள்ளைகள் புது ஆடை வாங்கியே 2-3 வருஷம் ஆகுது, புது செருப்பு எடுத்து 2-3 வருஷம் ஆகுது. ஆண்டவரே நான் ஆஸ்பத்திரிக்கு மருந்து வாங்க கூட காசு இல்லையே, ஐயோ படிக்க கைக்க காசு இல்லையே, ஆண்டவரே ஃபீஸ் கட்ட காசு இல்லையே, ஆண்டவரே மருத்துவத்திற்கு காசு இல்லையே என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா இந்த பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரம ஏழைகளாக இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே அனுதினமும் ஐயோ என்ன செய்ய போகிறோம், எனக்கு இன்னைக்கு வேலை கிடைக்குமா ஆண்டவரே, எனக்கு ஒரு வேலை கொடுங்கப்பா ஆண்டவரே, சாப்பிட கூட இருந்த காசெல்லாம் செலவாயிடுச்சு ஆண்டவரே. இயேசு அடுத்த வேலை என்ன செய்ய போகிறோம், ஏதாவது ஒரு தொழிலை கொடுங்க ஐயா, ஐயா மீனை கொடுங்க ஐயா, வியாபாரத்தை கொடுங்க ஐயா, வருமானத்தை கொடுங்க ஐயா. இயேசுவே எங்க வாழ்க்கையில நல்ல காரியம் நடக்கணும் ஆண்டவரே, எனக்கு திருமணம் ஆகணும் ஐயா, எனக்கு குழந்தை பிறக்கணும் ஆண்டவரே. அம்மா தாயே, ஆரோக்கிய தாயே, அம்மா இறங்கி வாங்க அம்மா, உன் பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க அம்மா, அவர்களுக்கு தேவையானதை செய்யுங்க அம்மா. அம்மா உன் பிள்ளைங்க அழுவுறாங்க அம்மா, அம்மா யாரும் இல்லன்ட்டு சோர்ந்து போயிட்டாங்க அம்மா, நீங்க ஏம்மா அங்க இருக்கிறீங்க, இங்க வாங்கம்மா, இந்த பிள்ளைங்க உள்ளத்துக்குள்ளாய் வாங்கம்மா, இவர்கள் வாழ்க்கைக்குள்ளாய் வாங்கம்மா, இவர்கள் வாழ்க்கையை மாற்றுங்கம்மா. தெய்வமே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியோ, ஆசீர்வதியோ, ஆசீர்வதியோ. பிள்ளைகள் சோர்ந்து போய் கிடக்கிறார்கள் ஐயா, வாழ்க்கையில போராட முடியாமல் இருக்கிறார்கள் ஐயா, ஐயோ வாழ்க்கையில தவித்து கொண்டு இருக்கிறார்கள் ஐயா. தெய்வமே பிள்ளைகளை எல்லாம் பெற்றெடுத்துட்டு அவர்களை கரை சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமா என்று தவிக்கிறார்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை திடப்படுத்துங்க ஐயா, பலப்படுத்துங்க ஐயா, இவர்கள் வாழ்க்கையை மாற்றுங்க ஐயா. இவர்களுக்கு சொத்து முக்கியம் அல்ல ஆண்டவரே, பாசம் முக்கியம். அண்ணன் தம்பி அக்கா தங்கைகளோடு ஆண்டவரே, நல்ல மனைவியோடு, நல்ல கணவனோடு, நல்ல பிள்ளைகளோடு பாசக்கார பிள்ளைகளாக வாழ வைக்க உம்முடைய கிருபையை நீர் ஊற்றி வாழ வைப்பீர் என்று, உம்முடைய தேவ தூதர்களை வைத்து காத்தருள்வீர் என்று அம்மா தாயே, ஆரோக்கிய தாயே, நீர் வந்து இந்த பிள்ளைகள் மத்தியில குடிகொண்டு இவர்கள் அனைவரையும் பாலூட்டி சீராட்டி வாழ வைப்பீர், வளர வைப்பீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம்.
ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறைய இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒருவேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டுல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதுல உள்ள கட்டு ஜெபங்கள், ரகசிய ஜெபங்கள், அது செய்வினை அகற்ற ஜெபம், சாத்தானை விரட்டுகிற ஜெபம், பல விதமான கட்டு ஜெபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜெப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.